உயிரோடி தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள் ஐஎல்சி தமிழ். உயிரோடி தமிழில் அன்பர்களே, அரசியல் களம் அரசியல் கலை நிகழ்ச்சியில் தாயகத்திலிருந்து தாயக உடவியலாளர் இரா மயூதரன் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் ராமேந்திரன்.
வணக்கம் தனண்ணா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
என்ன ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ராமேந்திரன், இன்று குறிப்பாக நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பாக கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக நீங்கள் நிறைய விரிவாக எங்களுடைய உறவுகளுக்கு வேட்பாளர்கள் விடயங்கள், கட்சிகள் விடயங்கள் கூறிக்கொண்டு வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது இந்த வேட்புமனு தாக்குதல் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக, நிறைய கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றது. இதனால் அங்கே பரபரப்பான ஒரு நிலைமை ஏற்படுத்தி இருக்கின்றது உள்ளூராட்சி மன்ற தேர்தல். எங்களுடைய உறவுக்கு முதல் நீங்கள் கூறுங்கள், என்ன காரணத்துக்காக இந்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டது, இதனுடைய பின்னணி என்ன என்பதை கூறுங்கள்.
உண்மைதான். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி மே மாதம் ஆறாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே மே மாதம் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் நேற்று முன்தினம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலே அந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் முதல் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டதற்கு பின்னர் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இப்போ ஒட்டுமொத்த இலங்கையுமே ஒரு இலங்கை தேர்தல் நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற போது வடக்கு மாகாணத்தை திரும்பி பார்க்க வைக்கின்ற அளவுக்கு இந்த நிராகரிப்பு விடயம் என்பது ஒரு ஒரு தனித்துவமான விடயமாக மாறி இருக்கின்றது. என்றால் இதுவரை காலம் இல்லாத அளவுக்கு மிக அதிகளவான வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னர் ஒரு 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 அறிந்து அறியாமல் விடுகின்ற ஒரு தவறுகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு ஒரு நீண்ட காலமாக அரசியல் செயல்பாடுகளில் இருக்கின்ற கட்சிகள் சிலவற்றினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுவது ஒரு வழக்கமான ஒன்றாக இருந்தாலும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடிப்படையாக கொண்டு கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் முப்பத்தைந்து வேட்பு மனுக்கள், முப்பத்தைந்து தரப்புகளினுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று முல்லைத்தீவு மாவட்டத்திலும் மன்னார் மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலுமாக ஒட்டுமொத்தமாக வடக்கு மாகாணம் என்று பார்க்கப்படுகின்ற போது கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட தரப்புகளுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன. அதிலே சரிக்கரவாசிக்கு மேலாக கட்சிகளுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி டிடிஎன்ஏ என்று சொல்லப்படுகின்ற சங்க சின்னத்திலே போட்டியிடுகின்ற அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக ஒன்பது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக பிரதானமாக யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே முன்னாள் மாநகர சபை மேயரான மணிவண்ணன் தலைமையிலான குழுவினருடைய வேட்புமனுவும் அங்கே யாழ்ப்பாணம் மாநகர சபையிலே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு புதிய கூட்டணியாக அவர்கள் இந்த தேர்தலிலே சில தரப்பினரோடு இணைந்து போட்டியிடுகின்றார்கள். அவர்களுடைய வேட்புமனுக்களும் இரண்டு இடங்களிலே நிராகரிக்கப்படும். ஒன்று நல்லூர் பிரதேச சபை, மற்றது பருத்தித்துறை பிரதேச சபை ஆகிய இரண்டு இடங்களிலுமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய வேட்புமனுக்களும் அங்கே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சுயேட்சை குழு சார்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே பதினேழு சபைகளிலும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட நிலைமையிலே பதினாறு இடங்களில் அது நிராகரிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இதிலே பிரதானமாக அவர் சொல்லப்படுகின்ற விடயம் அவர் அடிப்படையிலே ஆவணங்கள் கையளிப்பது தொடர்பாக பிறப்புச் சான்றிதழ், அதிலே வந்து அந்த வயதுக வயதினை உறுதி செய்கின்ற வகையிலே அந்த பிறப்புச் சான்றிதழ் கோரப்படுகின்றது. அதிலே பிறப்புச் சான்றிதழ் பிரதிகள் தான் முதலிலே, அதாவது ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அதற்கு தேவையான ஆவணங்கள் தொடர்பான விவரங்கள் முன்கூட்டியே அந்த வேட்பாளர்கள் தரப்பு அந்த கட்சி சுயேட்சை குழுக்களுக்கு மாவட்ட தெரிவச்சாதி குழுவினரால் வழங்கப்படும். அந்த வகையிலே வழங்கப்பட்ட அறிவுறுத்தலிலே வந்து பிறப்பு அத்தாட்சி பிறப்பு சான்றிதழுடைய பிரதியை இணைத்தால் போதும் என்பதாகத்தான் அதில் இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலே பெரும்பாலானவர்கள் அதை பிரதியை இணைத்திருக்கின்றார்கள். ஆனால் இறுதி நேரத்திலே அது அந்த பிரதி இணைக்கின்ற அந்த விடயம் வந்து திருத்தப்பட்டிருப்பதாகத்தான் தெரிகின்றது. அதாவது மூலப்பிரதி இணைக்கப்பட வேண்டும், பிறப்பு சான்றிதழுடைய மூலப்பிரதி இணைக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சீர்திருத்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த தகவல் மாவட்ட தெரிவத்தாட்சி தரப்பினரால் கட்சிகள் சுயேட்சை தரப்பினருக்கு அந்த விடயங்கள் தெரிவிக்கப்படவில்லை என்றுதான் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதை விட அந்த புறப்பத்தாட்சி பத்திரத்தை விட ஒரு சமாதான நீதவானுடைய ஒரு சான்றும் தேவைப்படுகின்ற, அவர்களுடைய அந்த வயதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் ஒரு சான்று பத்திரம் ஒன்று தேவை தேவைப்படுவதாகவும் தெரியும். அதை அடிப்படையாக வைத்துதான் டாக்டர் அர்ச்சுனா தரப்பினருடைய வேட்புமனுக்கள் நிராகரிப்ப நிராகரிக்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. சுரேஷ் பிரேமச்சந்திரன் உள்ளிட்டவர்களுடைய தரப்பிலே வேட்புமனுக்கள் வந்து இந்த பிறப்பு சான்றிதழுடைய பிரதி சமர்ப்பிக்கப்பட்டதை காரணமாக வைத்து மூலப்பிரதி வழங்கப்படவில்லை என்பதாக கூறி அங்கே நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மணிவண்ணன் தரப்பு விடயத்தை நாங்கள் அறிகின்ற போது அவர்கள் ஒரு பெண் வேட்பாளருடைய அவர்கள் யாழ் மாநகர சபையிலே வேட்புமனு தாக்கலிலே உள்ளடங்கியிருந்த ஒரு பெண் வேட்பாளருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த உள்ளூராட்சி மன்றத்திலே வந்து பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் இத்தனை, இளைஞர்கள் முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கான பிரதிநிதித்துவம் இத்தனை என்பது கட்டாயம் நிரப்பப்பட வேண்டிய ஒன்றாக குறித்துரைக்கப்படுகின்றது. ஆகவே இவர்கள் அந்த ஒரு மட்டுமட்டாக அந்த பெண் பிரதிநிதித்துவத்துக்கான நபர்களை அவர்கள் நிரப்பி இருக்கின்றார்கள் என்று நம்புகின்றேன். அதன் அடிப்படையிலே அதிலே நிரப்பப்பட்ட ஒருவருடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதன் காரணமாக அந்த நிபந்தனையை தமிழ் மக்கள் கூட்டணி நிறைவேற்றாத ஒரு நிலைமை உருவான பட்சத்திலே அதனுடைய வேட்புமனு ஒட்டுமொத்தமாகவே நிராகரிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. ஆகவே இந்த அடிப்படையில் தான் இப்போது வரை இந்த தகவல்களை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே முப்பத்தி ஐந்து வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நான் நினைக்கிறேன் இந்த பதிமூன்று கட்சிகளும் பத்துக்கும் மேற்பட்ட பன்னிரண்டு சுயேட்சை குழுக்களுமாக இருபதுக்கும் மேற்பட்ட தரப்புகள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே இந்த நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு போட்டியிடுகின்ற நிலைமை இருக்கின்றது. அதே போன்று வவுனியா மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே நூற்றி இருபத்தி ரெண்டு உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கு ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலைமை உருவாகி இருக்கின்றது. அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்திலும் ஏழு தரப்பினருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்திலே எட்டு தரப்பினருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மன்னார் மாவட்டத்திலும் இரண்டு தரப்பினருடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்து பேருடைய வேட்புமனுக்கள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கு வடமாகாணத்தை குறிப்பாக எடுத்துக்கொண்டால் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் எண்ணிக்கையான ஒரு பிரதான கட்சிகளுடைய ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இயங்குகின்ற கட்சிகளுடைய வேட்பு மனுக்களே இவ்வாறு நிராகரிக்கப்படுகின்ற ஒரு நிலைமை உருவாகி இருக்கின்றது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. நான் முன்ன குறிப்பிட்டதை போன்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒட்டுமொத்த இலங்கையினுடைய பார்வையையும் வடக்கு நோக்கி திருப்பி இருக்கின்றது இந்த நிராகரிப்பு விடயம்.
இந்த வேட்புமனு தாக்கல் தொடர்பாக நிராகரிக்கப்பட்ட இந்த நிலைமையில் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் வழக்கு தாக்குதல் செய்யப்போவதாகவும் கூறியிருக்கின்றார். அதே நேரத்தில் அனுரகுமார திசாநாயக்காவுடைய கட்சி குறுக்கு வழியால் உள்ளூராட்சி தேர்தலை வெல்வதற்கான முயற்சிகளை எடுக்கின்றது என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
உண்மைதான். நாங்கள் கடந்த நிகழ் இரண்டு நிகழ்ச்சியிலுமே இந்த விடயத்தை தெளிவாக சுட்டிக்காட்டியிருந்தோம். என்பிபி தரப்பினர் வடக்கை முக்கியமாக குறிவைக்கின்றார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதைத் தொடர்ந்து பொது தேர்தலிலே ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று ஒரு ஒரு தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிளவு நிலை காரணமாக இவர்கள் ஒரு அதிக ஆசனங்களை பெறுகின்ற நிலைமை உருவானது. அதை ஒரு பிரச்சார நடவடிக்கையாக முன்னெடுத்து முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு வடக்கு மக்கள் அங்கீகரித்த ஒரே ஒரு சிங்கள தலைவர் என்ற ஒரு ஒரு பிம்பத்தை அனுர அனுரகுமார திசாநாயக்கா பின்பாக கட்டி எழுப்பி இதன் மூலமாக அந்த பொறுப்புக்கூறல் கடப்பாட்டிலிருந்து இலங்கை அரசாங்கத்தை விடுவித்து ஒரு நல்லிணக்க பொறிமுறைக்குள் இலங்கையை கொண்டு செல்கின்ற ஒரு ஒரு யுக்தியை இந்த சர்வதேச நாடுகள் கையிலே எடுத்து வருகின்றன. அதை மேலும் பலப்படுத்துகின்ற வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி வடக்கு பகுதியிலே அதிகமான உறுப்பினர்களை பெறுவதனூடாக அவர்கள் ரெண்டு விதமான நன்மைகளை பெற பார்க்கின்றார்கள். ஒன்று, சர்வதேசத்தினுடைய அந்த நல்ல அபிப்பிராயத்தை தொடர்ந்து தக்க வைப்பது. ஏற்கனவே வருகின்ற செப்டம்பர் மாத அமர்வு இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. என்னால் அந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. இலங்கை மீதான தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. ஆகவே அதை எதிர்கொள்வதற்கு இவர்கள் இப்போதே ஆயத்தங்களை முன் திட்டமிட்டு காரியங்களை நகர்த்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் தமிழ் மக்களுடைய ஒரு வகிபாகத்தோடு தேசிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பாரிய வெற்றிகளை பெறுமாக இருந்தால் அது ஜெனீவாவிலே மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை காட்டக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஏற்கனவே ஜெனீவா ஜெனீவாவிலே இந்த கடந்த மார்ச் மாத அமர்விலே வாய்மொழி மூலமான அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது, இலங்கையில் இருக்கின்ற சகல தரப்பினரும் விரும்புகின்ற ஒரு அரசாங்கம் அமைந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கின்றோம், அதை வரவேற்கின்றோம், அதை ஊக்கப்படுத்துகின்றோம் என்ற வகையிலே அந்த வாய்மொழி அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் முன்னர் குறிப்பிட்டதை போல இந்த போலியான பிம்பம் அனுரகுமார திசநாயக்காவையும் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே தமிழ் மக்கள் குறிப்பாக வடக்கிலே ஆதரிக்கின்றார்கள் என்கிற ஒரு பிம்பம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. அப்படியான ஒரு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த அரசியல் கைதிகள் விடுதலை உள்ளிட்ட பல்வேறு போலித்தனமான நடவடிக்கைகளை எல்லாம் முன்னேற்றகரமான விடயங்களாக இந்த ஜெனீவா அறிக்கை உள்ளிட்ட சர்வதேச மன்றங்களிலே விதந்துரைக்கப்படுவதை நாங்கள் கடந்த காலத்தில் சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். அதே போன்ற ஒரு நிலைமைதான் இந்த இந்த பொது தேர்தலிலே என்பிபிக்கு கிடைத்த ஒரு ஒரு சிறிய தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் ஒரு லட்சத்து அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி வெறுமனே எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை தான் பெற்றன. அப்ப ஒரு சரிக்கரவாசி ஒரு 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 இரட்டிப்பு மடங்கு வாக்குகளை தமிழ் தேசிய கட்சிகள் பெற்றாலும் அவர்கள் பிளவு நிலை காரணமாக அவர்களும் மூன்று ஆசனங்களை பெற்றார்கள். தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனத்தை பெற்றது. அவை நாங்கள் அந்த எண்கணித அடிப்படையில பார்த்தால் மூன்று ஆசனங்கள் என்பது தேசிய மக்கள் சக்தி இருந்தாலும் வாக்கு சதவீதத்தை வைத்து பார்க்கின்ற போது ஒட்டுமொத்தமாக அதுக்கு எதிராக இருந்த தரப்பினருடைய வாக்கு எண்ணிக்கையை விட ஒரு ஐம்பது சதவீதமான வாக்குகளை தான் தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. உண்மையிலே வடக்கு வடக்கிலே தேசிய மக்கள் சக்தி அவ்வாறு வெற்றியை பெறுவதாக இருந்தால் எதிர்த்து இருக்கின்ற தரப்புகளை விட அதிகமான வாக்குகளை பெற்று அதிக ஆசனங்களை பெற்றிருந்தால் நாங்கள் வடக்கு மக்களுடைய ஆதரவோடு தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கிறோம் கூற முடியும். ஆனால் நிலைமை அவ்வாறு இல்லை. இந்த விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையிலே அவர்கள் ஆசனங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே அதையே ஒரு முன்மாதிரியான விடயமாக இந்த வாய்மொழி மூல அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்ட நிலைமையிலே இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் அவ்வாறு தேசிய மக்கள் சக்தி ஒரு வெற்றியை பெறுமாக இருந்தால் இந்த செப்டம்பர் அமர்விலே அதனுடைய பிரதிபலிப்பையும் அதை அது மட்டுமல்லாமல் ஏனைய சர்வதேச தளங்களிலுமே இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தக்கூடியதாகவும் அனுர அரசாங்கத்தை பிணையெடுக்கக்கூடிய ஒரு ஒரு நடவடிக்கையாகவும் இருக்கும். அதன் காரணமாக அவர்கள் இதிலே ஒரு அதிக கவனத்தை செலுத்தி வருகின்றார்கள் தேசிய மக்கள் சக்தி தரப்பினர். அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது காரணம் இருக்கின்றது. ஏற்கனவே ஒரு ஒரு மேலோட்டமாக அனுர அலை என்கின்ற ஒன்றை இவர்கள் ஒரு பிம்பமாக காட்ட முற்படுகின்றார்கள். அதை ஒரு உருவமாக காட்ட வேண்டுமாக இருந்தால் உள்ளூராட்சி மன்றங்களிலே அதிக உறுப்பினர்களை வடக்கிலே பெற வேண்டும்.
உள்ளூராட்சி மன்றம் தான் அடிப்படை கட்டமைப்பு. ஜனநாயகத்தினுடைய ஒரு அடிப்படை கட்டமைப்பாக இருப்பது உள்ளூராட்சி. அந்த உள்ளூராட்சியில ஒரு உறுப்பினரை இப்ப இவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக இருந்தால் அடுத்த ஐந்து ஆண்டுகளும் அந்த உள்ளூராட்சி வட்டாரத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒதுக்கீடுகளின் ஊடாக நிதிகளை வழங்கி அந்த வட்டாரத்திலே அந்த தங்களுடைய கட்சி சார்பான உறுப்பினரை அவர்கள் ஒரு செல்வாக்கு மிக்கவராக வளர்த்தெடுக்க முற்படுவார்கள். அதை அண்டியதாக இருக்கின்ற வட்டாரங்களிலும் தங்களுடைய செல்வாக்கை வலுப்படுத்தி அதை உறுதிப்படுத்தி கொண்டு அடுத்த மாகாண சபை பாராளுமன்றம் என்று வருகின்ற போது இதை விட மேலான வாக்குகளை பெற்று ஒரு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சவால் அளிக்கக்கூடியதாக ஒரு தென்னிலங்கை கட்சி ஒன்று வடக்கிலே வேரூன்றுவதற்கான ஒரு ஒரு தளமாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தேசிய மக்கள் சக்தி பார்க்கின்றது. ஆகவே ஒன்று சர்வதேசத்தினுடைய நல்ல அபிப்பிராயத்தை பெற்று தங்கள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு வெற்றியை பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது அவர்களுக்கு. அதை விட கட்டமைப்பு ரீதியாக தமிழர் தேசத்திலே ஒரு சிங்கள கட்சியை இவர்கள் வளர்த்தெடுப்பதற்கு அவர்கள் அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றனர். ஆகவே இதை மேலோட்டமாக என்னால் மக்கள் ஒரு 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 குறி இந்த ஆறு மாதம் அனுரகுமார திசாநாயக்கா ஆஹ் நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ஆறு மாதங்கள். அந்த ஆறு மாதங்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமானதாகத்தான் மக்கள் மத்தியிலே பார்க்கப்படுகின்றது. மெல்ல மெல்ல அனுர அலை மீதான கன கனவு மெல்ல மெல்ல கலைந்து வருகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில உள்ளூராட்சி மன்றத்திலே ஒரு தன்னியல்பான வெற்றி என்பது இவர்களுக்கு எதிர்பார்க்கின்ற ஒரு பாரிய வெற்றியாக இருக்காது. ஒரு ஆங்காங்கே உறுப்பினர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. ஆகவே இப்படியாக இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் கூறுவதை போன்று ஆஹ் அதிலே நாங்கள் நூறு வீதம் அதை உடன்படக்கூடிய ஒரு கருத்து தான். தேசிய மக்கள் சக்தி குறுக்கு வழியிலே இவ்வாறு தங்களுக்கு போட்டியாக யார் யார் என்று கருதுகின்றார்களோ அந்த தரப்பினருடைய வேட்பு மனுக்களை நிராகரிக்க செய்து அதன் மூலமாக தங்களை வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்வது. ஏன்னால் எதிர்த்து போட்டியிடுவதற்கான களத்திலே ஆட்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இலகுவாக வெற்றியை பெற்றுவிட முடியும். இப்ப இதிலே ஒரு ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட முடியும். இன்று வழக்கமாக இந்த நிராகரிக்கின்ற விடயங்கள் எல்லாம் ஒரு மாவட்ட தெரிவத்தாட்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கீழ் தான் அந்த விடயங்கள் வருகின்றது. ஆகவே இங்கே இந்த ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டு தான் அதை நிராகரிக்கப்படும். இம்முறை அவர்கள் ஆவணங்களை கொழும்புக்கு அனுப்பி கொழும்பிலே அது பரிசீலிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டாக இவர்கள் தங்களுடைய பழியை இவர்கள் கொழும்பின் மீது சுமத்தி விட்டு இங்கே இருக்கிற அதிகாரிகள் தப்பித்து விடுகின்றார்கள். இதெல்லாம் ஒரு சாதாரண விடயமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. முன்ன முன்னரெல்லாம் என்னால் ஒரு ஜனநாயகத்தினுடைய அடிப்படை கூறாக இருக்கிற உள்ளூராட்சி மன்றத்திலே அந்த மக்களுடைய அந்த பிரதிநிதித்துவத்தை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலே அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடிய வகையிலே சிறிய சிறிய அதாவது ஒரு பாரிய தவறுகள், அதாவது மூடி மறைக்கின்ற குற்றங்களாக அல்லாமல் ஒரு தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஒரு சிறிய தவறுகள் விடப்படுகின்ற போது அதை சுட்டிக்காட்டி அதை சரி செய்து கொண்டு அந்த வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைதான் கடந்த காலத்திலே பின்பற்றப்பட்டிருக்கின்றது. இது எங்குமே இல்லாத ஒரு விடயம் அல்ல. ஒரு பிறப்பு சான்றிதழுடைய அவர்கள்தான் முன்னரே எழுத்து மூலமாக நாங்கள் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட முடியும். வல்வெட்டுத்துறை நாங்கள் ஏற்கனவே கடந்த நிகழ்ச்சி ரெண்டு நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டி இருக்கிறோம். வல்வெட்டுத்துறை சுயேட்சை குழு அந்த சுயேட்சை குழு அனுரகுமார் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய போட்டியிடுகிற நோக்கம் அனுர தரப்பினருக்கு எதிராக இல்லாவிட்டாலும் அனுர தரப்புக்கு வல்வெட்டுத்துறையிலே பாரிய சவாலாக விளங்கக்கூடிய ஒரு தரப்பு என்று சொன்னால் அது சுயேட்சை குழு. அந்த வல்வெட்டுத்துறை நகரசபையினுடைய எல்லைக்குட்பட்ட அந்த பொது அமைப்புகள் எல்லாம் இணைந்து அவர்களுடைய ஆதரவை பெற்றதாக அந்த சுயேட்சை குழு களமிறங்கி இருக்கின்றது. ஆகவே அவர்களை திட்டமிட்டு இந்த வேட்புமனு நிராகரிப்பு விடயத்துக்குள் சிக்க வைத்திருக்கின்றார்கள். என்றால் அனுரகுமார திசநாயக்கா தரப்பு வந்து இதில் அனுரகுமார திசநாயக்காவுக்கு எவ்வளவு தொடர்பு இருக்கோ இல்லையோ தெரியாது, அவருக்கு கீழாக இருக்கின்ற வடக்கு மாகாண அமைப்பாளர்களோ இல்லை அதுக்கு மேல்மட்டத்தில் இருப்பவர்கள் வல்வெட்டுத்துறையை வென்று நாங்கள் புலிகளுடைய கோட்டையிலே எங்களுடைய கொடியை பறக்க விட்டு விட்டோம் என்று ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு தமிழர்கள் மத்தியிலும் புலம்பெயர் தேசங்களிலும் சர்வதேச மட்டத்திலும் தென்னிலங்கையிலும் அவர்கள் பாரிய செல்வாக்கை தங்கள் பக்கம் திருப்புவதற்கு அவர்கள் கடும் பிரயத்தனத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஒரு வேட்பாளரை அந்த சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட இருந்த ஒரு வேட்பாளரை மூன்று லட்சம் தருகின்றோம், நீங்கள் எங்கள் பக்கம் வாருங்கள் என்று தேசிய மக்கள் சக்தி விலை பேசி இருக்கின்றது. நீங்கள் அனுர அலை மீது நம்பிக்கை வைத்திருந்தால், திசை காட்டி அலை மீது நம்பிக்கை வைத்திருந்தால் ஏன் நீங்கள் சுயேட்சை குழுவுடைய வேட்பாளருக்கு பணம் பணத்தை வைத்து பேரம் பேச வேண்டும்? யாழ் மாவட்டத்தினுடைய வடக்கு அமைப்பு வடக்கு தேசிய மக்கள் சக்தி தரப்பிடமிருந்து டீல் பேசப்பட்டிருக்கின்றது. நீங்கள் சுயேட்சை குழுவை விட்டு விட்டு எங்களுடைய கட்சியிலே வேட்பாளராக வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு மூன்று லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சம் தருகின்றோம் என்று. ஆகவே அந்த ஒரு லட்சக்கணக்கிலே பேரம் பேச வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டது? தோல்வி நிச்சயம் என்ற காரணத்தினால். சுயேட்சை குழு போட்டியிடுமாக இருந்தால் வல்வெட்டுத்துறையிலே தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்க்கின்ற வெற்றியை பெற்றுவிட முடியாது. ஆகவே இதன் காரணமாக வேட்பாளர்களை விலைக்கு வாங்க வேண்டும். நீங்கள் கூறுவதை போல நாடு முழுவதும் அனுரவுடன் என்று சொன்னால் ஏன் வல்வெட்டுத்துறையிலே ஒரு வேட்பாளருக்கு நீங்கள் லட்சக்கணக்கில் பணத்தை செலவழிக்க வேண்டும்? இது வல்வெட்டுத்துறையில் மட்டுமல்ல, வடக்கிலே இதுதான் நடந்திருக்கின்றது. பல இடங்களிலே தேசிய மக்கள் சக்திக்கு வேட்பாளர்கள் கிடைக்கவில்லை. அந்த வேட்பாளர்களை பெறுவதற்காக பல லட்சக்கணக்கிலே இவர்கள் பணம் பேரம் வழங்கப்படுகிறது. சுயேட்சை குழு அவர்கள் மண்ணின் மைந்தர்கள், எங்களுடைய மண்ணை நாங்கள்தான் ஆள வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு அவர்கள் அந்த சுயேட்சை குழுவாக ஒன்றிணைந்த காரணத்தினால் இவர்களினால் பணப்பேரத்தின் மூலமாக அவர்களை விலைக்கு வாங்க முடியவில்லை. ஆனால் ஏனைய இடங்களிலே அது கைகூடி இருக்கின்றது. பல இடங்களிலே அவ்வாறு பணத்தை காட்டித்தான் பல வேட்பாளர்களை திசை காட்டிக்காக உள்வாங்கி இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் கூறுவதை போன்று தேசிய மக்கள் சக்தி சகல வழிமுறைகளிலும் எப்படியாவது இங்கே தாங்கள் வென்றுவிட வேண்டும், சபைகளை கைப்பற்றி விட வேண்டும், உறுப்பினர்களை பெற்றுவிட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அவர்கள் காரியமாற்றி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த வல்வெட்டித்துறை சுயேட்சை குழு தரப்பினருடைய தகவல் மூலமாக நாங்கள் அறியக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு எழுத்து மூலமாகவே மாவட்ட தெரிவத்தாட்சி தரப்பினரால் வழங்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் பிறப்புச் சான்றிதழ், வேட்பாளர்களுடைய பிறப்புச் சான்றிதழுடைய பிரதி ஒன்றை இணைத்தால் போதும் என்று. ஆனால் ஒவ்வொரு இந்த கட்சிகள் சுயேட்சைகள் தரப்பினரை உள்ளடக்கியதாக ஒரு வாட்ஸ்அப் குழு ஒன்று மாவட்ட தெரிவத்தாட்சி தரப்பினரால் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக இந்த தகவல்கள் அவர்களுக்கு பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இறுதியாக வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகின்ற நேரத்திலே கொண்டு வரப்பட்ட திருத்தம் தான் மூலப்பிரதி இணைக்கப்பட வேண்டும் என்று. அந்த மூலப்பிரதி இணைக்கப்பட வேண்டும் என்ற விடயம் இவர்கள் இந்த தரப்பினருக்கு தெரிவிக்கப்படவில்லை. அந்த வாட்ஸ்அப் குழுவினூடாகவோ இல்லை வேறு எந்த வழிமுறையினூடாகவோ அவர்களுக்கு அந்த தகவல் தெரிவிக்கப்படவில்லை. ஆகவே இது யாருடைய தவறு? இது திட்டமிட்டு அவர்களுக்கு முன்கூட்டியே ஒரு தவறான தகவலை வழங்கி அதற்கு பின்னர் திருத்தப்பட்ட அந்த தகவலை அவர்களுக்கு தெரியப்படுத்தாமல் மூடி மறைத்து விட்டு இன்று அவர்களை நிராகரிக்கக்கூடிய ஒரு ஏதுநிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதுதான் பெரும்பாலான கட்சிகளுக்கு நடந்திருக்கிறது. இன்று யாழ்ப்பாண மாநகராட்சியை எடுத்துக்கொண்டால் அங்கே வேறு ஒரு விதமான ஒரு தவறு அங்கே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது மணிவண்ணன் தரப்பினருக்கு. இதன் மூலமாக ஒரு பிரதான, ஏனால் இறுதியாக ஆட்சியில் இருந்தவர் மணிவண்ணன். மணிவண்ணன் அவர்கள்தான் யாழ் மாவட்ட மேஜராக இருந்தவர். அவருக்கு கீழாக பத்து உறுப்பினர்கள் இருந்தார்கள். ஆகவே அவர்கள் இந்த தேர்தலிலே கணிசமாக செல்வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு பலத்தோடு இருந்தார்கள். ஆகவே அவர்கள் அவர்களுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதன் ஊடாக அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு நிலை மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு சவால் அளிக்கக்கூடிய ஒரு தரப்பு அங்கே தேர்தல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்திலே வந்து ஒரு மிகவும் ஒரு திட்டமிட்ட வகையிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இந்த நடவடிக்கைகள் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் இப்படியான ஒரு வேலைகளை செய்திருக்கின்றார்கள். இது அவர்களும் தங்களுடைய வெற்றிக்கான ஒரு முனைப்புகளிலே இந்த நிராகரிப்பையும் ஒரு ஆயுதமாக அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது.
இதுதான் கிளீன் ஸ்ரீலங்கா என்று நேற்று இன்று கூட உரையாடும் பொழுது யாரோ கேட்டிருந்தார்கள். கிளீன் ஸ்ரீலங்கா எனக்கு தெரியாது, நீங்களாம் அங்கிருந்து சொல்ல வேண்டும். இப்போ நீங்கள் இந்த விடயத்தை கூறும் பொழுது, கடந்த வாரம் நாங்கள் உரையாடும் பொழுது நீங்கள் வல்வெட்டித்துறை எடுத்த அந்த முயற்சி தொடர்பாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ஏற்கனவே நீங்கள் கூறினீர்கள் அவர்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற என்று. அப்படி என்றால் அவர்கள் அடுத்த கட்டமாக என்ன செய்வதாக உத்தேசம்?
அவர்களும் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை, என்றால் அவர்களுக்கு தெரிகின்றது இது அடிப்படையிலே தவறு, அதிகாரிகள் மட்டத்தில் தான் தவறு இருக்கின்றது. என்றால் அவர்களுக்கு எழுத்து மூலமாகவே வழங்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் இன்னின்ன ஆவணங்களை கையளித்தால் போதும் என்று. அதற்கு மேலதிகமாக மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் தொடர்பாக, இறுதி நேரத்திலே மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்கள் தொடர்பாக அவர்களுக்கு அறிவிக்கப்படவில்லை. ஆகவே அந்த அடிப்படையிலே தாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதன் ஊடாக தங்களுக்குரிய நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகின்றார்கள். அதே நேரத்தில் அவர்கள் கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்திலே இது தொடர்பான மனு ஒன்றை தாக்கல் செய்து தங்களுக்கு நிகழ்ந்த அநீதிக்கு நீதி கோருகின்ற முன்னெடுப்பு, இப்ப சுரேஷ் பிரேமச்சந்திரன் தரப்பும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை நாடுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அதே போன்று வல்வெட்டித்துறை சுயேட்சை குழுவும் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அவர்களிடம் அதற்கான போதிய ஒரு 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 ஆதாரம், தார்மீக ரீதியான ஒரு நிலைப்பாடு அவர்களிடம் இருக்கின்றது. உண்மையில் அவருடைய ஆதங்கம் என்னவென்று சொன்னால், ஒரு வல்வெட்டித்துறை நகரசபையை அந்த மக்களுக்கு ஒரு ஒரு நேர்மையான சேவையை வழங்கக்கூடிய தரப்பாக, தாங்கள் ஏனைய கட்சிகளை போன்று ஒரு பதவிகளை க கைப்பற்றுவதற்காகவோ இல்லை ஒரு பதவி மோகத்துக்காகவோ தாங்கள் போட்டியிடவில்லை. நாங்கள் ஒரு சுயேட்சை குழுவாக அந்த முன்னர் நகரசபையினுடைய தவிசாளர்களாக இருந்து கொண்டு அந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவையாற்றியதனுடைய தொடர்ச்சியாக தொடர்ந்தும் அந்த வல்வை மண்ணை அஹ், ஒரு அபிவிருத்தியின் பாதையிலே கொண்டு சென்று ஒரு மக்களுக்கு நேர்மையான தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அந்த சுயேட்சை குழு உருவாக்கப்பட்டது. அந்த சுயேட்சை குழு பதவிகளை தக்க வைப்பதற்காகவோ, இல்லை பதவிகளை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகவோ, இல்லை பதவிகள் மூலமாக ஊழல் செய்ய வேண்டும் என்பதற்காகவோ அவர்கள் சுயேட்சை குழு அமைக்கப்படவில்லை. என்ன அதன் காரணமாகத்தான் இந்த வல்வெட்டித்துறை நகரசபையினுடைய நியாயாதிக்க எல்லைக்குட்பட்டிருக்கின்ற பொது அமைப்புகள் எல்லாமே அந்த சுயேட்சை குழுவுக்கு தங்களுடைய பரிபூர்ணமான ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். அஹ் நிலத்திலும் புலத்திலும் இருக்கின்ற பல்வேறு அமைப்புகள் தங்களுடைய ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய நேர்மைத்தன்மையின் காரணமாகத்தான் அவ்வாறான ஒரு பெ- பெரும் ஆதரவு அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிட முடியாத ஒரு நிலைமை உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், அந்த நீங்க சொன்னதை போல கிளீன் ஸ்ரீ கிளீன் ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், இல்லை ஊழலற்ற லஞ்சமற்ற நாட்டை நாங்கள் கொ- முன் கொண்டு வருவோம் என்று மாறுதட்டுகின்ற அனுர அரசாங்கம் உண்மையில மக்கள் விரும்புகின்ற ஒரு தரப்பை ஏன் அஹ், இப்படியாக ஒரு ஜனநாயக விரோதமான நிலைப்பாட்டிலே அந்த தரப்புக்கு அநீதி இழைக்கப்பட்டது என்பதற்கு அனுர அரசாங்கம் பதில் சொல்லியாக வேண்டும். ஆகவே அங்கே ஒரு வல்வெட்டித்துறை மக்களுக்கு ஒரு நேர்மையாக ஒரு அஹ், தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு காத்திருக்கின்ற ஒரு தரப்பினுடைய ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு திட்டமிட்ட ஒரு ஜனநாயக படுகொலையாகத்தான் அந்த சுயேட்சை குழு தரப்பினரால் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஆகவே இந்த ஒரு வல்வெட்டித்துறையிலே ஒரு ஜனநாயக படுகொலையை செய்துவிட்டு எப்படி இவர்கள் ஜனநாயகத்தின் மூலமாக நாங்கள் அஹ், ஊழலை ஒழிக்கப் போகின்றோம், ஒரு நேர்மையான அரசாங்கத்தை ஸ்தாபிக்கப் போகின்றோம் என்று இவர்கள் மாறுதட்ட முடியும்? ஆகவே வல்வெட்டித்துறை சுயேட்சை குழுவினரும் நீதிமன்றத்தின் துணையோடு தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக போராடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். எதிர்வரும் நாட்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். என்றால் அனுர அரசாங்கத்துக்கு இது ஒரு சவால் அளிக்கக்கூடிய விடயமாக மாறி இருக்கின்றது. என்றால் ஒரு அனுர அரசாங்கம் ஒரு குறுக்கு வழியிலே வெற்றிக்காக அஹ், செய்யப்பட்ட ஒரு விடயமாக இது முன்னிலைப்படுத்தப்படுகின்ற காரணத்தினால் நீதிமன்றத்தினுடைய தலையீட்டின் காரணமாக ஒருவேளை இந்த விடயங்கள் சீர் செய்யப்பட்டு இதிலே மீளவும் ஒரு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு ஒரு நியாயமுள்ள வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை உருவாகுமா என்ற அந்த நிலையை நோக்கி நகருமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
மிகவும் சுருக்கமாக ராமதரன், முன்னிய காலங்கள் போல் இல்லை, இப்பொழுது ஒரு தகவல் மிகவும் வெகு விரைவாக பரவலாக வைரல் போல் பரவிவிடும். இப்போ இந்த குறுக்கு வழியில் இவருடைய செயல்பாடுகள் தொடர்பாக நீங்கள் கூறும்பொழுது அங்கே மக்கள் அவ்வாறு பார்க்கின்ற நிலைமையில், இனி அரசியல் க வாதிகள் அவ்வாறு பார்க்கின்ற நிலைமையில் அனுரகுமார திசாநாயக்கானுடைய இந்த செயல்பாடு தொடர்பாக இப்போ ஆறு மாதங்களுக்கு முன்னதாக கூறினார்கள், அவருக்கு நாங்கள் நிச்சயமாக சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்க்க வேண்டும், இவர் ராஜபக்சாக்கள் போல் இல்லை, ரணிலை போல் இல்லை என்று சொல்லி சொன்னார்கள். அவர்கள் இதற்கு ஏதாவது கூறுகிறார்களா?
அஹ் உண்மையில மெல்ல மெல்ல அந்த மாற்றங்களை உணரக்கூடியதாக இருக்கும். என்றால் இப்போதுதான் இந்த நிராகரிப்பு விடயம் என்பது ஒரு தீயாக மக்கள் மத்தியிலே ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அஹ் நிச்சயமாக இந்த விடயம் அஹ் நீதிமன்றத்துக்கு சென்று என்றால் ஒரு பிரதான கட்சிகள் இதிலே ஒரு பெரும் பாதிப்பை சந்தித்திருக்கின்ற அடிப்படையிலே அவர்கள் ஒரு சட்ட போராட்டத்திலும் அவர்களுக்குரிய நீதி கிடைக்காவிட்டால் இதை ஒரு மிகப்பெரிய ஒரு எ- எதிர்ப்பு அரசியலை அவர்கள் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவ்வாறான செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்படுகின்ற போது மக்கள் மத்தியிலே இந்த விடயம் இன்னும் மேலும் ஒரு வெகுஜன மயப்படுத்தப்படும். இதன் மூலமாக நிச்சயமாக ஒரு மக்கள் ஏற்கனவே ஒரு ஆறு மாதங்களிலே அந்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதி அனுர மீது இருந்த அந்த ஒரு நம்பிக்கை ஈர்ப்பு இன்று நாங்கள் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஆறு மாதங்கள் கழிந்த நிலைமையிலே பார்க்கின்ற போது இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைய தினம் நாங்கள் பார்க்கின்ற போது அந்த நிலையிலே ஒரு பாரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் மத்தியிலே ஏற்கனவே ஒரு ஏமாற்றம் இருக்கின்றது. அதோடு இந்த விடயமும் இவ்வாறு ஒரு எதிர்ப்பரசியல் என்கின்ற நிலைப்பாட்டிலே ஒரு தீவிரமாக இந்த விடயங்கள் மக்கள் மயப்படுத்தப்படுகின்ற போது அது மக்கள் மனங்களிலே நிச்சயமாக, என்றால் ஏற்கனவே அவர்கள் பொருளாதார விடயங்கள் சார்ந்து இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படாத விடயங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை மெல்ல மெல்ல சற்று குறைந்து வருகின்றது. அதைவிட வடமாகாணத்திலே குறிப்பாக நாங்கள் இன்னொரு புதிதான ஒரு நிகழ்ச்சியிலே பார்க்கக்கூடிய அளவுக்கு விடயங்கள் இருக்கின்றது. வடமாகாண தேசிய மக்கள் சக்தியுடைய அமைப்பாளரும் அமைச்சராகவும் இருக்கின்ற சந்திரசேகரன் அவர்கள் தலைமையிலே ஒரு மிகவும் ஒரு நேர்மையற்ற முறையிலே வடக்கிலே அரச அதிகாரிகள், அரச அலுவலகங்கள், அரச செயல்பாடுகளிலே பல இடையூறுகள், தலையீடுகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஊழலை ஒழிப்பதாக தென்னிலங்கையிலே காட்டிக்கொள்கின்ற தேசிய மக்கள் சக்தி வடக்கிலே ஊழல் பெருச்சாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தரப்பாகத்தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்டமைப்பு இருக்கின்றது. ஆகவே வடக்கு மக்கள் மெல்ல மெல்ல இந்த விடயங்களை உணர தலைப்பட்டிருக்கின்றார்கள். அது அதை அந்த அந்த விடயங்களோடு சேர்த்து இந்த நிராகரிப்பு விடயமும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு மறைமுகமான இப்படியான ஒரு பின்கத வழியான செயல்பாடு என்பதை மக்கள் உணர்கின்ற போது நிச்சயமாக மக்கள் விழித்துக் கொள்வார்கள் என்று நம்பலாம்.
நன்றி ராமேந்திரன். இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதற்கு நன்றி, வணக்கம்.
நிச்சயமான நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.